வணக்கம் நண்பர்களே, நம்முடைய web Tamil Nanban சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சீரா புராணத்தில் இடம்பெற்றுள்ள உடும்பு பேசிய படலம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இது போல் இன்னும் நிறைய கவிதைகள், சிறுகதைகள், இன்னும் நிறைய தமிழ் சார்ந்த செய்திகள் இந்த சேனலை தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணாலும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். சரி வாங்க, சீரா புராணம் குறித்து முதல்ல பார்க்கலாம். தமிழ் எழுதப்பட்ட ஒரு தலை சிறந்த இஸ்லாமிய காப்பியம் அப்படின்னு சொன்னால் சீரா புராணத்தை சொல்லலாம். இறை தூதர் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு அதே சமயத்தில் தமிழ் மரபுகளிலிருந்து மாறாமையும் எழுதப்பட்ட ஒரு காவியம் இந்த சீரா புராணம். இதனை எழுதினவர் உமறு புலவர். இவர் 18ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் காலத்தில் வாழ்ந்த வள்ளலான சீதக்காதி இவர் வந்து இந்த பாடல்களை எழுதுறதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அதற்கு பிறகு அபுல் காசிம் அப்படின்றவரும் உமறு புலவருக்கு பொருளாதார ரீதியாகவும் பல வகைகளும் ஆதரவாக இருந்திருக்கிறார். உடும்பு பேசிய படலம் என்கிற இந்த பகுதியில் முகமது நபி அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வேடன் அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக முகமது நபி என்ன சொல்கிறாரு, அதற்கு பிறகு அவன் பிடிச்சிட்டு வர்ற உடும்பு இந்த கதையில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கதாபாத்திரமாக இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல முகமது நபியுடைய வருகையை பற்றி உமறு புலவர் எழுதுகிறாரு. அதாவது முகமது நபி அவர்கள் உமரு கத்தாப் அப்படின்ற வள்ளலும் தீன் என்ற இஸ்லாம் மார்க்கத்திற்கு உடையவர்களாக இருக்கக்கூடிய அவர்களோடு சேர்ந்து அங்கே இருக்கார். இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தைரியத்தோடும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க முகமது நபியை பார்த்ததும். அப்போ அந்த முகமது நபியை இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து தங்களின் ஜீவன் போல விரும்பினார் அப்படின்னு சொல்லிட்டு உமறு புலவர் சொல்லார். தங்களுடைய உயிர் மாதிரி நினச்சிக்கிட்டாங்களாம். அப்படி முகமது நபி, உமர் கத்தாப், அபுபக்கர் இவங்கெல்லாம் வந்து மக்கா நகரத்துக்கு வெளியே போயிட்டு ஒரு சோலை ஓரமாக தங்குறாங்க. அப்போ அந்த சோலையில் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது நபி ரொம்ப அழகான தேஜஸுடைய உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான உடலுக்கு சொந்தக்காரர். அங்கே இருக்கக்கூடிய இயற்கை அழகையெல்லாம் பார்த்து அவர் ரசிக்கிறாரு. நிறைய கற்கள் இருக்குது, மரங்கள் இருக்குது, காடுகள் இருக்குது. அதே மாதிரி காடுகளில் பறவைகள், விலங்கினங்கள் எல்லாமே இருக்குது. அந்த காட்டில் வந்து பாஞ்சு தெரியக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து முகமது நபியை பார்க்கும்போது சலாம் சொல்லிட்டு போகிற மாதிரியே இருக்குது. அப்போது அந்த முகமது நபிகள் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு அங்கிருந்த ஒரு கூட்டத்தை விட்டு நீங்கி வேறு இடத்துக்கு போகிறார். மறுநாள் காலையில் வெவ்வேறு இடங்கள் அந்த மாதிரி இஸ்லாம் மார்க்கத்தை வெளியே சொல்வதற்காக, பரப்புவதற்காக அவர் போயிட்டுருக்காரு. அப்போ அவர் போகிற இடமெல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் சூழ்ந்து நின்று வரவேற்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு இறை தூதர்ன்றதை பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா அவருடைய உடம்பில் வரக்கூடிய ஒரு பிரகாசம், அதற்கு அந்த பிரகாசத்தை பார்த்தே வந்து எல்லாருமே அவர் வந்து இறை தூதர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தான் வந்து ஒரு நாள் ஒரு இடத்துல வந்து தங்குறாரு. அப்போது அந்த இடத்துல ஒரு வேடன் உடும்பை பிடிச்சிட்டு வரான்.
அவன் எப்படி இருக்கான்னா, வில்லையும் வலையையும் வைத்திருக்கக்கூடிய கையில் ஒரு தடியோட காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே ரொம்ப அலைஞ்சு திரியிறான். அப்போது எங்கே போயுமே வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போ மான் கூட்டங்களை பிடிக்கலான்னு பார்த்தா அதுக்கு விரிச்சிருக்கிற வலை வந்து எவ்வளவு துல்லியமாக வலை விரித்தாலும் கூட ஒரு மான் கூட மாட்டல. அப்புறம் மலையில் குகையில் எங்கே தேடி பார்த்தும் வந்து எவ்வளோ வலை விரிச்சும் கூட எதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு தெரியவே இல்லை அவருக்கு. யோசிக்கிறாரு, யோசிக்கிறாரு, எதுவுமே வந்து அந்த வேடனுக்கு வந்து புரியவே இல்லை, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது ஒரு சோலை பக்கமாக போகும்போது ஒரு பொந்தில் உடும்பு உள்ளே போகிறத பார்க்குறார். ஆஹா, இது நல்ல வேட்டை தான், இன்றைக்கி நமக்கு வந்து செமையாக மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடும்பு இருக்கிற வலையை வந்து, அந்த வலை இருக்கு இல்லையா, அந்த பொந்தில் முயற்சி பண்ணி அந்த உடும்பு வந்து பிடிச்சிடுறார். பிடிச்சி அதை எடுத்துகிட்டு வர்றார். அது எப்படி இருக்குன்னு அந்த உடும்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, உடும்புன்றது உடும்பு புடின்னுவாங்க, பிடிச்சா விடாது. பயங்கரமான ஒரு ஆற்றல் பொருந்திய ஒரு உயிரினம் அப்படின்னு சொன்னால் அந்த உடும்பை சொல்லலாம். அதை எப்படி உமறு புலவர் சொல்கிறா பாருங்க, கல் உடையும் வண்ணம் அடித்து தன் மார்போடு பிடித்தான். அடி அட்டின்னு அடித்து தான் பிடிக்கிறான், இல்லைன்னா வந்து அதெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வர முடியாது. அப்படி அந்த வேடன் இன்றைக்கி நல்ல வேட்டை தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த உடும்பை பிடிச்சிட்டு வரான். அப்போ வரும்போது அந்த வர்ற வழியில் நிறைய பேர் உட்காந்துருக்கிறத பார்க்குறான். எல்லாம் கூட்டமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் அந்த உடும்பை வலையில் கட்டி நல்ல ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு என்ன பண்ணுறான், அதை மேலே போட்டுட்டு நடந்து வந்துட்டுருக்கான். நல்லா முட்கள்லாம் நிறைந்த காடுகளை பாறைகளையெல்லாம் தாண்டி வந்துட்டுருக்கான். அப்படி வரும்போது தான் அந்த இஸ்லாமியர்களுக்கு நடுவில் முகமது நபி அவர்கள் ரொம்ப தேஜஸ் பொருந்திய, அதாவது ஒளி பொருந்திய கண்களோடும் உடலோடும் அங்கே உட்காந்துருக்கார். அவனுக்கு வந்து அவ்வளோ அறிவு கிடையாது. அறிவு கிடையாதுன்னா இங்கே உட்காந்துருக்கிறவங்க யார், இதில் நடுவில் உட்காந்துருக்கிற இந்த ஒளி பொருந்தியவர் யாருன்னு அவருக்கு தெரியல. அவர் ஏன் இங்கே வந்திருக்காருன்னு அவருக்கு தெரியல. அதனால் அவனுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை வேட்டையாடணும், சாப்பிடணும் அப்படின்றது தான் அவனுக்கு. இருந்தாலும் முகமது நபியை பலரும் வணங்கி அவருடைய அருகில் வந்து ரொம்ப பவ்யமாக உட்காந்துருக்கிறதெல்லாம் பார்த்து இவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இவர் யாராக இருப்பார், எதுக்கு எல்லாரும் இவரை சுற்றி உட்காந்து ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த ஒரு இஸ்லாமியர்கிட்ட கேட்குறான், இவர் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கிருந்த ஒருத்தன் வந்து சொல்கிறான், இவர் தான் வந்து முகமது நபி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய முகமது நபி அவர்கள் இதை பற்றி ஒன்று பெருசாக வந்து பொருட்படுத்தாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். அப்போது அந்த வேடன் என்ன நினச்சாலும் தெரில, திடீர்னுட்டு முகமது நபி முன்னாடி போய் நின்று, நீங்கள் வந்து யார், நீங்கள் வந்து எந்த வேதத்தை ஓதக்கூடியவர்கள், நீங்கள் ஒரு அழகான மார்க்கத்தோடு பின்னி பிணைந்து அந்த மார்க்கமாக சென்று கொண்டிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்களாம் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எனக்கு தெரியல, அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்றான். ஏன்னா ஒன்றும் வேடன் அவ்வளோ வந்து இந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு தெரியாது, அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஆர்வத்தோடு கேட்குறான். அப்போது அந்த வேடனை பார்த்து முகமது நபி சொல்கிறாரு, அழகான வேடனே, நான் தான் இந்த உலகத்திற்கு கடைசியாக வந்த நபி. எனக்கு பிறகு இனிமேல் இந்த பூமியில் நபிமார்கள் யாரும் இல்லை. இனிமே இறை தூதராக யாரும் இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறக்க மாட்டார்கள். நான் தான் கடைசி நபி அப்படின்னு சொல்கிறார். எனது இந்த வார்த்தையை பின்பற்றி தீன் என்ற இஸ்லாமிய மார்க்கத்தில் நின்றவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்றார். நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேனே, அது ஏதோ சும்மா பேசிட்டு நினச்சிக்காதப்பா. நான் சொல்லக்கூடியதை கேட்டுக்கொண்டு அந்த வழியில், மார்க்கம்னா வழி, அந்த வழியில் யார் போகிறாங்களோ அவங்க சொர்க்கத்தை அடைவார்கள். அதனால் வந்து பின்பற்றுபவர்களுக்கு வந்து நல்லது நடக்கும். இல்லை நான் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியலை, நான் சொல்கிறத எதிர்த்து பேசுகிறாங்க, நான் சொல்கிறத குறை சொல்கிறாங்கன்னா அவர்கள் அக்னி குழிகளை உடைய நரகத்தில் விழுந்து மயங்குவார்கள் அப்படின்றார். அதனால் வந்து இது நன்மை தரக்கூடிய வாக்கு நான் சொல்லி கொண்டிருப்பது. உன் மனசுல நல்லா வச்சுக்க. ஏன் சொல்கிறாருன்னா, ஒரு இறை தூதர், பணக்காரருக்கு மட்டும் இறை தூதர் இல்லை, ஏழைகளுக்கும் இறை தூதர். அதுவும் எந்த அளவுக்கு அவர் இறங்கி வருவார்னா, ஒரு வேடனுக்கு கூட அவர் வந்து சொர்க்கத்துக்கான வழியை காட்டக்கூடியவராக இருந்திருக்கார். அதனால தான் அவர்கிட்ட சொல்கிறாரு, நீயும் இதை பின்பற்றினால் நீயும் சொர்க்கத்தை அடையலான்றதை மறைமுகமாக சொல்கிறார். அதனால் நான் வந்து கடவுளை நினைத்து கொண்டு நாவினால் சொல்லும் கலிமாவை ஓதி துரோகம் இல்லாமல் நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னா இறைவனை அடைவீர்கள், நல்ல பதவியை அடைவீர்கள் அப்படின்ற அந்த நல்ல வாக்கை வேடனுக்கு முகமது நபி சொல்கிறார். இப்போ வேடன் வந்து முகமது நபியை பார்த்து, நான் வந்து நீங்கள் சொல்கிறது எதுவுமே மறுக்கலை, ஆனால் ஒரே ஒரு சந்தேகம், நீங்கள் தான் முகமது நபி கடைசி நபின்னு தான் நான் எப்படி நம்புறது? சரியா, நீங்கள் சொல்கிறதுனாலே நம்பிட முடியாது இல்லையா, அதுக்கு ஒரு மெய்யான சாட்சி வேண்டும் அப்படின்னு கேட்குறான். உண்மையிலே வேற ஒருத்தர், இங்கே இல்லாத ஒருத்தர் வந்து இந்த உண்மையை அறிந்த ஒருத்தர் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அதை கேட்ட முகமது நபி அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த பூலோகத்தில் உள்ள படைப்புகளில் குறைபாடற்ற சாட்சியாக நீ கேட்பது யாது? யார் சொல்லணும், யார் சொன்னால் நீ ஏற்றுக்குவ? இந்த உலகத்திலே இவங்க வந்து இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ யார் சொன்னால் உனக்கு வந்து ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி கேட்ட உடனே முகமது நபியை பார்த்து வேடன் சொல்கிறான், காட்டில் அகப்பட்ட ஒரு உடும்பு என்கிட்ட இருக்குது, அது நல்லா கூர்மையான பற்களை உடைய உடும்பு. அது தன்னுடைய கூர்மையான பற்களுடைய வாயை திறந்து உங்ககிட்ட பேசுனா நான் அதுக்கப்புறம் மறுத்தே பேச மாட்டேன், நீங்கள் தான் இந்த உலகிற்கு வந்த கடைசி நபின்னு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற. அந்த ஏற்றுக்கிறன்றுடைய இது என்னென்னா, அந்த வழி சரியாக இருந்தால் அவன் கூட பின்பற்றி சொர்க்கத்துக்கு போவான், அதனால் கேட்குறான்.
உடனே முகமது நபி சிரிச்சுக்கிட்டே, நல்லா சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டே மலையில் திரிந்து நிற்கும் அந்த உடும்பை, எங்கே பார்த்தாலும் திரிஞ்சிட்டு இருக்க அந்த உடும்பை சபைக்கு நடுவில் விடு அப்படின்னு வேடனை பார்த்து சொல்கிறார். இது வந்து வேடனுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துது. இல்லை, நான் இந்த காட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த உடும்பை பிடிச்சிருக்கேன், நீங்கள் அவிழ்த்து விட சொல்கிறீங்க, அது எங்கேயாவது ஓடி போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? நான் அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் நபியாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா எனக்கு வந்து உடும்பு இல்லாமல் போயிடும். பாருங்க, காலெல்லாம் வந்து தளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அவ்வளோ நடந்திருக்கேன் நான், என்ன பண்ணுறது? வேணா நான் என் மடியிலே வச்சுக்கிறேன், நான் வந்து கீழே விடலை அப்படின்றான். உடனே நபிகள் நாயகன் என்ன பண்ணுறாரு, உனது உடும்பை தூக்கி எனது இடத்தின் முன்பு விட்டால் அவ்வுடும்பானது அந்த இடத்தை விட்டு நீங்காது அப்படின்றார். நீ விடுப்பா, அது போகாது, பார்த்துக்கலாம் அப்படின்ற, நான் இருக்கேன் அப்படின்ற. உடனே அந்த வேடன் என்ன பண்ணுறான், உடும்பை கீழே விடுறான். விட்ட உடனே அது என்ன பண்ணுது, தன்னுடைய தலையை தூக்கி வாலை நிமிரும்படி செய்து முல்லை போன்ற தன்னுடைய நகங்களை பூமியில் பதித்து ஊன்றி நல்லா நின்றுக்குது. அந்த இடத்த விட்டு நகரலை. உடனே அது நபிகள் நாயகத்தை பார்க்குது. பார்த்துட்டு இப்போ அந்த உடும்பு பேசுகிறது. அந்த உடும்பை நோக்கி முகமது நபி அவர்கள் அமிர்தம் போன்ற வார்த்தைகளுடைய அருமையான தங்களின் வாயை திறந்து உடும்பை அழைக்கிறார் அப்படின்னு எழுதுகிறார் உமறு புலவர். அமிர்தம் போன்ற வார்த்தைகளை உடைய, ஏன்னா அது என்றைக்குமே வந்து கேட்பவர்களுக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய வார்த்தை முகமது நபி சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த முகமது நபி தன் வாயை திறந்து யார்கிட்ட பேசுகிறாரு? மனிதர்கிட்ட இல்லை, உடும்புக்கிட்ட பேசுகிறார். உடனே அந்த உடும்பானது கண்களை திறந்து நபியை பார்த்து அந்த பிளந்த தன்னுடைய நாக்கை தூக்கி பதில் பேசுது. என்ன பேசுது பாருங்க. இம்மை மறுமை என்று சொல்லும் இரண்டும் வருவதற்கு முன்னரும், இந்த பிறவி, இதுக்கு முன்னாடி பிறவி, அடுத்த பிறவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, பல யுகங்களுக்கும் முன்னாடி, அதெல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி தோன்றிய நபிமார்களுக்கெல்லாம் பின்னர் இந்த உலகத்தின் கண் அவதரித்து மூன்று உலகங்களையும் துதிக்கும் வண்ணம் தகுதியான நீதியை உடையவர்களே அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரு இறை தூதர்ன்றதை சுற்றி வளைச்சி சொல்லுது. தேவர்கள் வணங்கும் தங்களின் பாதங்களை தினமும் வணங்கி இரண்டு கண்களிலும் தலையின் மீதும் பொருந்திய வண்ணம் பற்றினேன். நான் வந்து உங்களை பார்த்ததே பெரிய பாக்கியம். சிறிய அடியேனான நான் ஈடேறும்படி தங்களின் வாயை திறந்து என்னை அழைத்ததற்கான காரணத்தை சொல்லுங்கள். நீங்கள் வந்து இறை தூதர், அது நேரடியாக சொல்ல மறைமுகமாக சொல்லுது. மூன்று உலகங்களுக்கும் நீங்கள் வந்து தலைவன். அப்படிப்பட்ட தாங்கள் மகாகணம் பொருந்தியன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரொம்ப பெரிய இடத்துல இருக்கிற நீங்கள் ரொம்ப சின்ன ஒரு உயிரினம் நான் உடும்பு. என்கிட்ட வந்து ஏதோ சொல்கிறதுக்காக கூப்பிட்ருப்பீங்க, சரிங்களா? அது என்னன்னு எனக்கு தெரியலை, அதுக்கான காரணத்தை கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன் என்ன கூப்பிட்டீங்கன்ட்டு அந்த உடும்பு கேட்குது. உடனே இந்த உடும்பை பார்த்து முகமது நபி சொல்கிறாரு, நீ யாரை மாறாது வணங்குகிறாய்? அதாவது நீ யாரை வந்து விடாமல் இவங்க தான் வந்து நமக்கு அப்படின்ட்டு யாரை நீ கும்பிடுற? சும்மா சொல்லு, எதை பற்றி யோசிக்காத, இவங்க எது சொல்லுவாங்க அவங்க எது சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு அப்படின்னு கேட்குறார். உடனே இந்த உடும்பு சொல்லுது, வள்ளலே, நான் வணங்குகின்ற நாயகன் ஏகன். ஏகன்னா ஒருத்தன். அவனுடைய அழகிய மேலான சிம்மாசனமானது வானுலகில் இருக்கும். அவன் எங்கே இருப்பான்? வானுலகத்தில் இருப்பான். அவனுடைய சிம்மாசனம் வானுலகத்தில் இருக்கிறது. அவனது ஆட்சி பூமியிலும் இருக்கும். ஒப்பில்லாத பெரியவனான அல்லாவை துதித்து நான் வணங்கியது சத்தியம். அவன் யார் அந்த ஏகன் அப்படின்னா அவன் அல்லாஹ், அதாவது இறைவன், இறைவனை தான் சொல்லுது. அப்புறம் முகமது நபி உடும்பு பேசுனதை கேட்டு, நீ தர்மத்துடன் சொன்னாய், ஆனால் என்னை யார் என்று மதித்தாய். சரி, வானகத்தில் இருக்கக்கூடிய ஏகன் அல்லாவை நீ துதிக்கிறேன்னு சொல்லிட்ட, இப்போ நான் யாருன்னு நினச்சி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த உடும்பு சொல்லுது, நீ தர்மத்துடன் சொன்னாய், ஆனால் என்னை யார் என்று மதித்தாய். அந்த மதித்தாய் என்றது இருக்கு இல்லையா, மதித்து பேசுறது, அதனால் கேட்குறார். உடும்பு மறுபடியும் தன்னுடைய இரட்டை நாக்குகளை தூக்கி என்ன பேசு பாருங்க, கடல், ஆகாயம், பூலோகம், மலைகள், சூரியன் மற்றும் யாவையும் தங்கள் ஒளியில் உள்ளன. நாங்கள்லாம் வந்து பெருசாக நினைக்கிறோமே, இந்த கடலும் அந்த வானமும் இந்த பூமியும் இந்த மலைகளும் சூரியனும் எல்லாமே உனக்குள் அடக்கம், எல்லாமே உன்னுடைய ஒளிக்குள் அடக்கம். அதே மாதிரி இந்த உலகத்திற்கு சத்தியமாகவும் சத்தியம் அல்லாததாகவும் எல்லாவற்றுக்கும் அடிப்படையானதாகவும் விளங்கக்கூடியவன் நீ. அப்படிப்பட்ட நீ தூதுவர்களில் கடைசியானவன். இந்த பூமியில் வந்த நபிமார்களில் பிரகாசம் பொருந்திய மேன்மை உடையவன் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடும்பு சொல்லுது. கடைசியில் வந்த நபிமார் நீங்கள் என்பதை திரும்ப அழுத்த சொல்லுது. அதனால் இந்த பூமியில் உங்களுடைய வாக்கினால் ஒரு சிறந்த மார்க்கம் இந்த பூமியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது, அதாவது இறைவனை அடையக்கூடிய வழி கிடைக்குது. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க சொர்க்கத்தை அடைவார்கள், தெரியாதவங்க நரகத்தை அடைவார்கள் அப்படின்றத அந்த உடும்பு சொல்லுது. அதே மாதிரி என்னுடைய காட்டில் உள்ள ஜாதிகள் எல்லாம் கூட தங்களின் திருநாமத்தை கலிமாவை வைத்து துதிக்கின்றன. அது இந்த மனுஷங்களுக்கு தெரியல, என்ன மாதிரி இருக்கக்கூடிய காட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசியெல்லாம் கூட உங்களை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கு, நீ தான் வந்து கடவுள் நினச்சிக்கிட்டு இருக்கு, கடவுளாக நினச்சி வழிபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடும்பு சொல்லுது. அப்போ மிகுந்த புகழ்பெற்ற உண்மையான நன்மை பெற்ற நபிகள் நீங்கள் தான், இந்த உலகத்தில் வேறொரு நபி மாதிரி கிடையாது அப்படின்னு உடும்பு சொல்லுது.
இந்த உடும்பு பேசுன கேட்ட உடனே வேடனுக்கு மனசெல்லாம் அப்படியே சிலுத்து போகுது. என்னையா ஒரு உடும்பு பேசுமா, வேறு ஏதாவதுனா ட்ரைனிங் கொடுத்தனா கூட பரவாயில்ல, அவன் காட்டிலேருந்து அப்போ தான் இப்போ அந்த சோலைகள்லேருந்து பிடிச்சி கொண்டு வரான், அந்த உடும்பு பேசுது. அப்போ தான் வந்து அந்த வேடன் சொல்கிறான், நானும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக பண்ணியிருப்போம், அந்த பாவத்தை எல்லாம் நீங்கள் தான் ஒழித்து விட வேண்டும் அப்படின்ட்டு நபிகள் நாயகத்துடைய காலை போய் பிடிச்சிக்கிறான் இந்த வேடன். நபிகள் நாயகம் என்ன பண்ணுறாரு, தன் பாதங்களை பற்றிய அந்த அவனுடைய கைகளை எடுத்து கண்களில் பதியும் அந்த கண்ணீரை துடைத்து முத்தமிட்டு அனைவரும் துதித்து மகிழும் கலிமா என்கிற நாமத்தை அவன் காதிலும் ஓதுகிறார் முகமது நபி. அதாவது அவன் சாதாரண எளியவன் அப்படின்றதுக்காக காலில் விழுந்தான்றதுக்காக ஓகே சரி சரி போ உனக்கு அருள் கொடுத்துட்டேன்லாம் அனுப்பலை. அவனை தூக்கி அவனுடைய கண்ணீரை துடைத்து அவனுக்கு முத்தமிடுகிறார் முகமது நபி. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா மார்க்கமுமே எல்லா சமயமும் எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா ஒரே விஷயந்தான், கடவுள் எல்லாருக்குமானவர். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் ஏழை அப்படிலாம் கிடையாது. எல்லா சமயத்திலும் இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாருக்கும் அருள் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி தான் இங்கேயும் முகமது நபி அவர்கள் ஒரு வேடனுக்கு கூட அருள் செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். அப்போது வேடனும் முகமது நபிகள் கூறிய அந்த கலிமாவை ஓதி முறைப்படி நடந்து தொழுகை விரும்பி செய்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் சொல்லும் விதமாக அவனும் ஒரு சிறந்த இஸ்லாமியராக மாறி. அதுக்கு பிறகு இன்னும் தொடர்ந்து பாவத்தை செய்யக்கூடாது இல்லையா? உடனே அந்த வேடன் என்ன பண்ணுறான், உடும்பை பார்த்து சொல்கிறான், நான் உன்னை ரொம்ப இறுக்கி பிடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் பண்ண பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு, அதை நான் போக்கிக்கணும்னா எனக்கு ஒரு உதவி பண்ணு. என்ன பண்ணுன்னா, உன்னுடைய வீடாகிய அந்த பெரிய வலை இருக்கு இல்லையா, நீ ஒரு வலைக்குள்ளே போனியே, அந்த வலைக்குள்ளே போயிட்டு நீ பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் சொல்கிறான். அப்போ அந்த உடும்பானது என்ன பண்ணுது, எல்லாரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியோட விடை பெற்று கொண்டு திரும்புகிறது. தாமரை போன்று விரிந்த அழகான அந்த முகமது நபியுடைய முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுது, திரும்ப நிற்குது, நின்று பார்க்குது. உடும்பு இந்த மாதிரி நின்று பார்க்குறது முகமது நபி அவர்களும் பார்க்குறார். இனிமையான அந்த வாயை திறந்து நீ உனது இருப்பிடத்திற்கு செல்வாய் அப்படின்ட்டு முகமது நபியும் மகிழ்ச்சியோடு சொல்கிறாரு. அந்த உடும்பானது தன் காதுகளால் கேட்டு மனம் மகிழ்ந்து விருப்பத்தோடு அதனுடைய இருப்பிடத்தை நோக்கி செல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறார் உமறு புலவர்கள். அதாவது ஒவ்வொரு இடமாக சென்று இஸ்லாமிய மார்க்கத்தை, இஸ்லாமியத்தான வழியை முகமது நபி பரப்பி கொண்டு வரும்போது அப்போது வேடர்களுக்கும் அருள் செய்யக்கூடியவர்களாக முகமது நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏன்னா எல்லாரும் நல்லவங்களானால் தான் உலகம் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு மட்டும் நல்லது செஞ்சுட்டா உலகம் நல்லதாகிடாது. அதே மாதிரி ஒரு கெடுதல் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பாவம் மன்னிப்பு வழங்கி அவங்களை திருத்திட்டா உலகம் நல்லாயிடாது. எல்லாரையும் மாற்றினால்தான் இந்த உலகம் நன்றாக மாறும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை சமயத்துடைய தூதுவர்களும் ஊர் ஊராக போயிட்டு மக்களிடம் பேசி அவர்களை அவங்ககிட்ட இருந்த கெட்ட விஷயங்கள்லாம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. மறக்காமல் நம்முடைய web Tamil Nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.